ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ 1 டிலேக்கான ரீசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஏற்கனவே எடுத்து வச்ச சேனல் சைட்லேருந்து டெசிஷன் எடுத்துட்டாங்க, ரவீனா தான் வந்து தூக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் கமல் சார் வந்து மக்களுடைய ஓட்டின்படி யார் லீஸ்ட் இருக்கா அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து சொல்லப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிக்சன் தான். ஸோ நிக்சனை ஏன் தூக்கலை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாக்குவாதம் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சேனல் ஒரு டிசிஷன் எடுத்துட்டாங்கன்னா கமல் சார் வந்து 100% அக்ரி பண்ணிடுவார், அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் இந்த ஒரு விஷயத்தில் மக்களுடைய ஓட்டின்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா போகணும் அப்படிங்கிறது வந்து கமல் சாரோடைய ஸ்ட்ராங்கான ஸ்டாண்டாக இருக்குது. ஸோ இப்படியே இருந்துட்டு போட்டோம். அப்போ பார்த்தோன்னா மாயாவுக்கு தான் ஓட்டு கம்மி, நீ என்னப்பா நீ சும்மா ஏதாவது பேசாத அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நிக்சனுக்கு வந்து டிடிஎஃப் புஷ் பண்ணுறதுக்காக என்னென்னமோ வந்து விஜய் டிவிலேருந்து பிளான் பண்ணாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிக்சன் கிட்ட விஜயவர்மா கிட்ட சொல்லியும் அந்த கார்டை கொடுக்க சொன்னதாக இருக்கட்டும், அந்த முயல் கான்செப்டில் உடைக்க போகும் பொழுது நிக்சன் வந்து ஸ்ட்ரைட்டாக தினேஷ் இதை அட்டாக் பண்ணி அடுத்து வந்து ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா விஜயவர்மா சொல்லி கொடுத்ததும், ஏன் லாஸ்ட்டாக போகும்போது அந்த பசில் சுற்றி சுற்றி வந்துச்சுல ஒரு பசில், அதை நிப்பாட்டினாங்கல்ல அந்த டாஸ்க்கை, அதுலேயும் வந்து விஜயவர்மா வந்து பார்த்தீங்கன்னா போய் பஸ்ஸில் மனப்பாடம் பண்ணிக்கோன்னு சொன்னதும், அடுத்து அந்த லைட்டில் கூட நிக்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணது. அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் இந்த பிடிச்சிட்டு இருக்கிற டாஸ்கில் கூட வந்து பார்த்தீங்கன்னா எது போர்டு ஸ்ட்ராங் எது வீக் அப்படின்றது தினேஷ் வந்து கண்டுபிடிச்சு சொன்னார் பார்த்தீங்களா. அதை கூட விஜய் வர்மா வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொதல் வந்து செக் பண்ணார். செக் பண்ணிவிட்டு எது ஹார்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை இங்கே நிற்க வச்சார். ஸோ இவ்வளோ தூரம் ஃபேவர் பண்ணியும் அவங்க சைடில் இருந்து ஒரு ஆள் கூட ஜெயிக்க முடியல டிக்கெட்டு ஃபினாலே. விஷ்ணு வந்து எல்லாத்தையும் கதற விட்டு டிக்கெட்டு ஃபினாலேக்கு முன்னோக்கி போயிட்டான். ஸோ இனிமேல் வந்து வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறத தெரிஞ்சு போச்சு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நிக்சனை வந்து பணப்பேட்டி எடுக்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி சேனல் வந்து பிளான் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கு தடை போட முடியுமா அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது குறுக்க கமல் சார் வந்தா அப்படின்ற மாதிரி ஓட்டிங் இதை எடு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு ஓட்டிங்கில் பார்க்கும் பொழுது நிக்சனுக்கு கீழே இருக்குது. ஸோ நிக்சனை எலிமினேட் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டதாக ஒரு தகவல். ஸோ 2 எவிக்ஷன் இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஸோ ஏற்கனவே ரவீனா டிசைடட் சேனல் சைட்லேருந்து, இன்னும் ஒன்று நிக்சன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அந்த செய்தி கேட்டோன்னே எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஸோ அதனால தான் வந்து டிலே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் வேறு லெவல் செலிப்ரேஷனுங்க. ஏன்னா 2 பேருமே ரெட் கார்டை தூக்கி பிரதீப்புக்கு வந்து அவ்வளோ கொடூரம் பண்ண குரூப்பு சரியா. ஒன்று ரவீனா வந்து பிரதீப் மேலே வன்மத்தை கக்கியது, அவங்க ரெட் கார்டு தூக்கும் பொழுது அருணா கொடியை பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லி பிரதீப் கூட அந்த வார்த்தை சொன்னான், நான் யாரை மன்னிப்பேனோ இல்லையோ ரவீனா உன்னை மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அவ்வளோ தூரம் மேனிப்புலேட் பண்ணி ரவீனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பண்ணியிருக்கா. அவள் வெளியே போகிறது ரொம்ப சந்தோஷம். நான் இன்னொரு எவிக்ஷனில் நிக்சன் கண்டிப்பாக வெளியேறணும்னு நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். நான் மட்டும் இல்லை, எல்லா மக்களும் நினச்சிட்டு இருந்தீங்க.
அதற்கான ஒரு வெளிப்பாடு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொமோக்கான delay. So hope Kamal sir இதை வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணிட்டாருன்னா செமையாக இருக்கும். இல்லை சேனல் டெசிஷன் படி வேணாம் சார் ஒரு எவிக்ஷன் போகணும்னு சொல்லி அவங்க கன்வின்ஸ் பண்ணிட்டாங்கன்னா சரி போங்கடா அப்படின்ற மாதிரி, நான் ஹோஸ்ட் தான், நான் வேறு என்ன சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி போயிட்டாருன்னா ரொம்ப ரொம்ப சிரமம் தான். ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ க்ரூஷியலாக இன்னும் 1 ஹவர். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நான் அப்டேட் வந்து பேக் டு பேக் கொடுக்குறேன். ஸோ வேற லெவலுங்க. அது மட்டும் இல்லாமல் நிக்சனும் வந்து பிரதீபை பற்றி தவறாக பேசியிருக்கிறான் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அவன் என்ன போய் போட்டு கொடுத்தான், அந்த மாதிரி சேஃப்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பிரதீப் வந்து கீழே வெளியே வந்தோடனே கன்ஃபெஷன் ரூம்லேருந்து ஒரு வார்த்தை சொன்னார். நிக்சன் வந்தோடனே, நீ தாண்டா இந்த இடத்துல வந்து அவளுடைய இதுவே கேமையே உடச்ச, நீ அவளை ஸ்பாயில் பண்ணது நீ தாண்டா, நீ எல்லாம் என்னை பற்றி பேசுகிற பார்த்தியா அப்படின்ற மாதிரி சொன்னான் பார்த்தீங்களா. ஸோ அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு நிக்சன் வெளியேற்றமாக இருந்தால் வேற லெவல் செலிப்ரேஷனாக இருக்கும். ஏன்னா கர்மாவை நான் நம்புகிறேன், கர்மாவை நான் இன்னும் வெளியே பண்ணுறேன். ஸோ நல்லது நடக்கும், இன்னொரு எவிக்ஷன் இருக்கும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்துடன் இந்த வீடியோவை நான் வந்து என் பண்ணுறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம். சரிங்களா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் 2 எவிக்ஷன் இருக்கும் அப்படிங்கிறது இன்னமும் நான் ஸ்ட்ராங்காக ஹோல்டு பண்ணி பிலீவ் பண்ணுறேன். ஓகே, ஸோ நன்றி காய்ஸ். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். பாய்.